ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாரீ அப்படின்னாவே பெண்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான விஷயத்தில் ஒன்று. சாரீ கட்டினாவே நம்ம அவ்வளோ அழகாக தெரிவோம். அந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் ஒரே இடத்துல பார்த்தா நம்மளுக்கு எப்படி இருக்கும், இதை எடுக்கிறதா அதை எடுக்கிறதா, எதை எடுக்க எதை விடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஷன் ஆகும். அந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து ஒரே இடத்துல வச்சுருக்கோம். இது நஞ்சுண்டாபுரத்தில் அக்காவோட ஷாப் இருக்குங்க. அங்கே லோ ரேஞ்சு சாரீலேருந்து ஹை ரேஞ்சு சாரீ வரைக்கும் நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ப்ரைடல் சாரீஸும் இருக்குது, பியூர் ஹேண்ட்லூம் சாரீஸும் இருக்குது, பவர்லூம் சாரீஸும் இருக்குது. வாங்க நேர்லேயே வந்து விசிட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து பவர்லூம் சாரீஸ் தான், செமி காட்டன் சாரீஸ். இது எல்லா ஏஜ்டு பர்சனும் இல்லை சின்ன பிள்ளைங்களும் எல்லாருமே வியர் பண்ணலாம். நல்லாயிருக்கும், ரிச் லுக் இருக்கும். பியூர் காட்டனும் இருக்குது, செமி காட்டன் சாரியும் மிக்ஸ் பண்ணி வச்சு உங்களுக்காக ஃபோட்டோ எடுத்திருக்கோம். ஷாப்க்கு வந்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். மினிமம் 800லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, மேக்ஸிமம் 30,000 வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இந்த ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இல்லை வளைகாப்பு இல்லை சீர் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா நேர்லேயே வாங்க. அந்த ஹேண்ட்லூம் சாரீஸில் வந்து இப்போ ஃபோட்டோவுக்கு அலோடு கிடையாது. நேரில் வாங்க, எல்லா டிசைன்ஸும் வந்து காமிக்கிறோம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அது நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரேட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஓனாக நெசவு நாங்களே டிசைன் போட்டு நெசவு நெசு வாங்கிட்டு வந்து ஷாப்பில் வச்சு சேல் பண்ணுறோம். பெரிய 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 கடைக்கும் நாங்கள் ஹோல்சேலாக போடுறோம். உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ இந்த யூடியூப்பில் போடுறேன். வந்து நேரில் பாருங்கள். காட்டன் சாரீஸ் இருக்குது, pure cotton sarees இருக்குது, சாஃப்ட் சில்க் இருக்குது, செமி சாஃப்ட் சில்க் இருக்குது, பியூர் பட்டு, அப்புறம் எம்போஸ்டு சாரீஸ் இருக்குது, கலம்காரி சாரீஸ் இருக்குது. இந்த மாதிரி different different varieties of sarees நிறைய இருக்குங்க. வந்து நீங்கள் நேரில் சாரியை ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கலாம். மேலே போட்டு நீங்கள் கண்ணாடியில் பார்த்துட்டு வாங்கலாம். ஏன்னா ஃபோட்டோக்கும் நேர்லேயும் கொஞ்சம் டிஃபர் ஆகும், ரொம்ப டிஃபர் ஆகாது. ஒரிஜினல் பிக்கு தான் போட்டிருக்கோம். இருந்தாலுமே நம்ம என்ன தான் ஃபோட்டோவில் பார்த்தாலுமே நேரில் போய் போட்டு பார்க்கணும், கட்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? இப்போ எல்லா கடையிலையும் அந்த மாதிரி கட்டி காமிச்சு பழக்கி விட்டுட்டாங்க. அதனால் நம்மளுக்கு அந்த மாதிரி போட்டு பார்த்தா தான் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சண்டே மட்டும் ஷாப் லீவு. நீங்கள் ஃபஸ்ட்டே ப்ரியராக சொல்லிட்டீங்க அப்படின்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு சண்டேவும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுவோம். மண்டே டு சாட்டர்டே நீங்கள் எப்போ வேணால் வரலாம். ஆனால் வர்றதுக்கு முன்னாடி கால் பண்ணிவிட்டு வாங்க. கடையில் ஆள் இருப்பாங்க. இருந்தாலுமே ஏதாவது எமர்ஜென்சி சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேஸ்ட்டாக போயிடக்கூடாது இல்லைங்களா? அதனால் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க.
போச்சம்பள்ளி சாரீஸும் இருக்குது. இது கலம்காரி சாரீஸ். நீங்கள் கையிலே வந்து தொட்டு ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அதோட குவாலிட்டி வந்து புரியும். உங்களுக்கு நேர்லேயே வாங்க, வந்து பார்த்துட்டு இங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம் வாங்க. இதெல்லாம் வந்து ஹேண்ட்லூம் சாரீஸ். கலர் சூப்பராக இருக்குல்லங்க. இதெல்லாம் ஃபுல்லாக ஜரிகை போட்டது. இது வந்து பவர்லூம் சாரீங்க. இது ஹேண்ட்லூம் சாரீ 14,000 போல் வருதுங்க. உங்களுக்கு எந்த கலர் எந்த டிசைன் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். நீங்கள் ஆர்டர் கூட கொடுத்துட்டு போகலாம். இல்லை எங்கள் கடையிலே இருக்கிற டிசைன்ஸ் பிடிச்சிருந்ததுனாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் ரேட்டு ரீசனபிளாக பண்ணி கொடுப்போங்க. நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள். பாருங்கள், நிறையா கலர் வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து ப்ளைன் saree, cotton saree மாதிரிங்க. கட்டியிருக்கிறதே தெரியாது. ப்ளீட்ஸ் எல்லாம் சூப்பராக நிற்கும். நம்ம குண்டாக இருக்கோமே புசு புசுன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சாரியே இந்த ஷாப்பில் இல்லைங்க. நீங்கள் ஸ்லிம்மாக இருந்தாலும் சரி, குண்டாக இருந்தாலும் சரி, ஃபேட்டாக இருந்தாலும் எந்த சாரீ கட்டினீங்கனாலும் நல்லா ப்ளீட்ஸ் நிற்கும். நம்ம ஸ்லிம்மாக தெரியும். பாருங்கள், இந்த சாரியெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் வியருக்கு பக்காவாக இருக்கும். வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை அள்ளிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்தீங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே ரீச் ஆகும். சாரீ கட்டுங்க. நீங்கள் எப்போவுமே அழகு தான். சாரீ கட்டினா இன்னும் ரொம்ப அழகாக தெரிவிங்க. வந்து விசிட் பண்ணிட்டு போங்க மறக்காமல். Thank you for வாட்சிங்.